நம்முடைய பொள்ளாச்சியுடைய நீண்டகால கனவாக இருப்பது என்னவென்று கேட்டால் பொள்ளாச்சியின் தனி மாவட்டம். ஏன் இந்த பொள்ளாச்சியின் தனி மாவட்டம்? pollachi மாவட்டம் என்பது பொள்ளாச்சியை உள்ளடக்கிய 5 தாலுகாக்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். pollachi, கிணத்துக்கடவு, valparai, udumalai, மடத்துக்குளம் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு மாவட்டமாக pollachi மாவட்டம் இருக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம் எல்லோருடைய நீண்டகால ஆசையும் எதிர்பார்ப்பும் கூட. இந்த pollachi இந்த மாவட்டம் என்பது சுமார் 2771 சதுர கிலோமீட்டரை உள்ளடக்கிய ஒரு மாவட்டமாக இருக்க போகின்றது. தேங்காயிலிருந்து இன்று பல்வேறு ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸை இன்று தயார் செய்து உலகிற்கே நாம் இங்கே இருந்து அனுப்பி கொண்டிருக்கின்றோம். மத்திய அரசால் இன்று pollachi ஏற்றுமதிக்கான ஸ்பெஷல் பர்மிஷன் நகரமாக டவுன் ஆப் எக்ஸ்போர்ட் எக்ஸலன்ஸ் என்கின்ற ஒரு அங்கீகாரத்தையும் கொடுத்திருக்கின்றார்கள்.